إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. فإن خير الكلام كلام الله وخير الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة. صبحكم ومساكم. وقد قال النبي عليه الصلاة والسلام بعثت أنا والساعة كهاتين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قاف والقرآن المجيد. بل أجبوا أن جاءهم منذر منهم فقال الكافرون هذا شيء عجيب. فذكر بالقرآن من يخاف وعيد. அல்லாஹ்வை புகழ்ந்து அவன் தூதர் முஹம்மத் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மீதும் அவர்கள் கொண்டு வந்த சத்தியத்தை படைத்தவனின் திருப்தியை நோக்கமாக கொண்டு அதனை பின்பற்றி மரணித்துவிட்ட முஸ்லிம்கள் இறுதி நாள் வரைக்கும் அதே சத்தியத்தை உள தூய்மையோடு பின்பற்றி மரணிக்கக்கூடிய ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் அல்லாஹுடைய சாந்தி உண்டாவதாக. அவர்கள் அனைவரையும் அல்லாஹ் தனது அருளினால் மிக உயர்ந்த தங்குமிடமாகிய அந்த சுவனத்திலே அவர்களை அல்லாஹ் நுழைவித்தருள்வானாக. ஒரே படைப்பாளனான அந்த அல்லாஹுடைய சில வார்த்தைகள் அல் குர்ஆனின் பதினேழாவது அத்தியாயம் எழுபத்தி ஓராவது வசனம். பாத அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். யௌம நதுஉ குல்ல உனாசிம் பிஇமாமிஹிம். ஒவ்வொரு மனிதரையும் அவர்களுடைய இமாமுடன் நாம் அழைக்கின்ற நாளிலே, ஃபமன் ஊதிய கிதாபஹு பியமீனி, யாருடைய புத்தகம் அவரது வலது கரத்திலே கொடுக்கப்படுகின்றதோ, ஃபஉலாயிக யக்ரஊன கிதாபஹும், அவர்கள் தங்களது புத்தகத்தை படிப்பார்கள். வலா யுப்லமூன ஃபதீலா, ஒரு விதையின் முளையளவு கூட அவர்கள் அநீதமிழைக்கப்பட மாட்டார்கள் என்று கண்ணியமிக்க அல்லாஹ் இந்த வசனத்திலே கூறுகின்றான். யௌம நதுஉ குல்ல உனாசிம் பி இமாமிஹிம், ஒவ்வொரு மனிதரையும் அவர்களது இமாமுடன் அழைப்போம் என்று அல்லாஹ் கூறுகின்றான். இந்த வசனத்தை படிக்கின்ற ஒரு சிலருக்கு சந்தேகம் ஏற்படுகின்றது, ஏற்பட்டிருக்கின்றது. முஸ்லிம்களுடைய இன்றைய இமாம் யார் என்றொரு கேள்வி தொடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த வசனத்தில் கண்ணியமிக்க அல்லாஹ் மறுமை நாளிலே ஒவ்வொரு மனிதரையும் அவர்களுடைய இமாமுடன் அழைப்போம் என்று சொல்லுகின்றான். அப்படி என்றால் முஸ்லிம்களுக்கு ஒரு இமாம் இருக்க வேண்டும் என்பதை இந்த வசனத்தினோடு நாம் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. குர்ஆன் பிறரொருவரினால் விளக்கப்படுத்த வேண்டும், அதற்கு விளக்கம் தேவையானது என்பதை தெளிவான வார்த்தையில் கண்ணியமிக்க அல்லாஹ் கூறுகின்றான். மனிதர்களுக்கு இறக்கப்பட்ட வஹியாகிய இந்த குர்ஆனை நீர் தெளிவுபடுத்த வேண்டும், எனவே உம்மீது அதனை இறக்கியருளினோம் என்று குர்ஆனை தெளிவுபடுத்துபவர் யார் என்ற விடயத்தையும் துல்லியமாக மிக தெளிவாக அல்லாஹ் கூறுகின்றான். குர்ஆனை தெளிவுபடுத்தும் பொருட்டு அந்த பொறுப்பை இறுதி தூதரான முஹம்மது அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் வழங்கினான். அந்த இறுதி தூதர் அவர்களது மரணத்தின் பின்னர் இந்த உம்மத்திலே முஸ்லிம்கள் வாழுகின்ற ஒவ்வொரு காலத்திலும் முஸ்லிம்களுக்கு ஒரு இமாம் இருக்க வேண்டும் என்பதை தெளிவான கூறிய பல்வேறு ஹதீஸ்களிலே நாம் காணுகின்றோம். இதன் அடிப்படையில் இஸ்லாத்தை தெளிவுபடுத்திய இஸ்லாமிய அறிஞர்கள் இஸ்லாத்தை பின்பற்றுகின்ற முஸ்லிம்கள் பூமியில் ஏதேனும் ஒரு பாகத்தை ஆட்சி செய்யும் அளவிற்கு வியாபித்திருப்பார்கள் என்றால் கண்டிப்பாக அவர்களுக்கு ஒரு இமாம் அவசியம். இது ஏகோபித்த ஒரு முடிவாக இருக்கின்றது என்பதை ஒரு சில அல் குர்ஆன் விரிவுரையாளர்கள் எடுத்து காட்டுகின்றார்கள். இதனை தாண்டி குர்ஆனுக்கு விளக்கம் சொன்ன நபி அவர்கள் இரண்டும் இரண்டுக்கு மேற்பட்ட மனிதர்கள் இருந்தாலே முஸ்லிம்களுக்கு என ஒரு இமாம் இருக்க வேண்டும். ஒரு இமாமின் கீழ் ஒன்றுபட்டு வஹியை பின்பற்றுவது ஒரு கூட்டம் சுவனம் செல்ல தகுதியானது என்ற அடையாளங்களுள் இதுவும் ஒன்று என்று நபி அவர்கள் கூறுகின்றார்கள்.
எப்படியோ மறுமை நாளிலே ஒவ்வொரு மனிதரும் அவர்களது இமாமுடன் அழைக்கப்படுவார்கள் என்று அல்லாஹ் இங்கு கூறுகின்றான். இமாம் என்ற அரபு வார்த்தைக்கு பல்வேறு கருத்துக்கள் இருக்கின்றன. ஒரு கூட்டம் அவர்களிலே ஒருவர் முன்னின்று அவர்களை வழிநடாத்துவார் என்றால் முன்னால் செல்லக்கூடியவரை இமாம் என்று சொல்லப்படும். எனவேதான் கூட்டாக தொழுகின்ற போது முன்னால் நின்று தொழுகை நடாத்துபவரை இமாம் என்று சொல்லுகின்றோம். அதே போன்று இந்த இமாம் என்ற வார்த்தையின் மற்றொரு கருத்து, சுவனம் செல்லும் முஸ்லிம்களின் கூட்டமைப்பை வழிநடாத்துகின்ற அந்த தலைவர், இவரையும் இமாம் என்று சொல்லப்படும். மூன்றாவது ஒரு கருத்து, இந்த முஸ்லிம்கள் பின்பற்ற கடமைப்பட்ட வேதம் உட்பட ஒரு புத்தகத்தை இமாம் என்றும் சொல்லப்படும். ஒவ்வொரு மனிதனும் செய்கின்ற நலவுகளும் கெடுதிகளும் பருவம் அடைந்த ஒருவன் செய்கின்ற இவ்வாறான அனைத்து செயல்களும் ஒரு புத்தகத்திலே பதிவு செய்யப்படுகின்றது. இந்த புத்தகத்தையும் இமாம் என்று சொல்லப்படும். நேர்வழியை காட்டக்கூடிய குர்ஆன் உட்பட தெளிவான நேர்வழியை சொல்லக்கூடிய வேதத்தையும் இமாம் என்று சொல்லப்படும். குர்ஆனிலே அவ்வாறு கூறப்பட்டுள்ளது. இப்படி இமாம் என்ற வார்த்தைக்கு பல்வேறு கருத்துக்கள் இருக்கின்றன. இந்த இடத்தில், அதாவது பதினேழாவது அத்தியாயத்தின் எழுபத்தி ஓராவது வசனத்திலே, நாளை மறுமை நாளையில் ஒவ்வொரு மனிதரும் அவர்களது இமாமுடன் அழைக்கப்படுவார்கள், அவர்களை அழைப்போம் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். இந்த இடத்தில் அல்லாஹ் என்ன கருத்திலே கூறுகின்றான்? இரண்டு கருத்துக்கள் இருக்கின்றன. இரண்டும் குர்ஆன் சுன்னாவிலே கூறப்பட்டிருக்கின்றது. முதலாவது கருத்து, மறுமை நாளிலே ஒவ்வொரு மனிதனும் அவனது செயல்கள் பதியப்பட்ட அந்த அவனுடைய குறிப்பேடு, அவன் செய்த நன்மை தீமைகள் தீமைகளின் பதிவேடு நாளை ஒவ்வொரு மனிதனுடைய கையிலும் கொடுக்கப்படும். இதனைத்தான் இந்த வசனத்தின் பிற்பகுதி சொல்லுகின்றது. ஒவ்வொரு மனிதரையும் அவர்களுடைய குறிப்பேட்டுடன் நாம் அழைப்போம். அதிலே யாருடைய குறிப்பேடு எவருக்கு வலது கரத்திலே கொடுக்கப்படுகின்றதோ அவர்கள் அதனை படிப்பார்கள். அதாவது வெற்றி அடைந்துவிட்ட குறிப்பு அந்த புத்தகத்திலே காணப்படும். அதன் அடையாளம் அது வலது கரத்திலே கொடுக்கப்படும்.
உடனே அவர்கள் பெரும் மகிழ்ச்சியால் ஹாவு முக்ரஉ கிதாபியா, இதோ என்னுடைய புத்தகத்தை படியுங்கள் என பிறருக்கும் காட்டுவார்கள் என்பது அல் குர்ஆனிலே சொல்லப்பட்டுள்ளது. எனவே இந்த இடத்தில் ஒவ்வொரு மனிதனும் தனது வாழ்க்கை குறிப்பு அடங்கிய புத்தகத்தோடு அவன் அழைக்கப்படுவான். ஒவ்வொருவரது புத்தகங்களும் அவரவரிடம் ஒப்படைக்கப்படும். ஒன்றோ வலது கரத்தில் கொடுக்கப்படும் அல்லது இடது கரத்தில் கொடுக்கப்படும். வலது கரத்தில் கொடுக்கப்படுவோர் வெற்றி அடைந்தவர்கள், அவர்கள் சுவனவாதிகள் ஆவார்கள். அதே போன்று இடது கரத்தில் கொடுக்கப்பட்டால் ஏற்கனவே எனது வாழ்வு முடிந்திருக்க கூடாதா, மீண்டும் இந்த வாழ்க்கையிலே நான் எழுப்பப்படாமல் அழிக்கப்பட்டிருக்க கூடாதா என்றெல்லாம் வழிகேடர்கள், படைத்தவனின் நேர்வழியை ஏற்று அதிலிருந்து மரணிக்காதவர்கள் புலம்புவார்கள். எப்படியோ வலா யுதுலமூன ஃபதீலா, இந்த இரு சாராரில் யாராக இருந்தாலும் ஒரு ஒரு தானியத்தை நாம் விதைக்கின்றோம் என்றால் முதன் முதலிலே அதிலிருந்து வெளிப்படுகின்ற ஒரு சிறிய அரும்பு, அந்த அளவு கூட எவருமே அநீதமிழைக்கப்பட மாட்டார்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். எனவே ஒவ்வொரு மனிதனதும் இமாமுடன் நாம் அவர்களை அழைப்போம் என்பது ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கை குறிப்பேடு, நன்மை தீமைகள் எழுதப்பட்ட அந்த புத்தகம் நாளை மறுமை நாளையிலே ஒவ்வொருவருக்கும் வழங்கப்படும் என்பது முதல் கருத்தாகும். இரண்டாவது கருத்து பற்றி இரண்டாவது ஹுத்பாவிலே தெளிவுபடுத்துகின்றோம். ஃபஸ்தக்ஃபிரூஹு இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. இந்த அல் குர்ஆன் வசனத்தை இஸ்லாமிய அறிஞர்கள் என அடையாளம் காணப்படுகின்ற ஒரு சிலர் வேடிக்கையாகவும் புரிந்து வைத்திருக்கின்றார்கள். இந்த குர்ஆன் வசனத்தின் இரண்டு கருத்துகளில் ஒன்றை, அதாவது வஹியிலே கூறப்பட்ட கருத்தை விட்டுவிட்டு நபியின் மரணத்திற்கு பல நூற்றாண்டுகள் பிறகு இஸ்லாத்திலே நான்கு மதுஹபுகளை உருவாக்கினார்கள். இந்த மதுஹபுகளுக்கும் மறுபுறம் அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் ஏதேனும் தொடர்பு இருக்கின்றதா என்றால் இல்லை என்பதே மிக தெளிவான பதிலாகும்.
ஆனால் இந்த நான்கு மதுஹபுகள் தான் இஸ்லாம் என மக்களை நம்ப வைக்கின்ற ஒரு சிலர் இங்கே இமாம் என்பது ஒவ்வொரு மதுஹபையும் குறிக்கும். மறுமை நாளையிலே ஹனபி மதுஹபைச் சேர்ந்தவரே, ஷாஃபிஈ மதுஹபைச் சேர்ந்தவரே என அழைக்கப்படும் என்று இந்த குர்ஆன் வசனத்திற்கு ஒரு நகைப்பிற்கிடமான குர்ஆனை வேறு கருத்திலே மாற்றி அமைக்கின்ற அறிவீனமான கருத்தை கூட கூறி வைத்திருக்கின்றார்கள். ஒரு தகவலுக்காக இதனை கூறி வைக்கின்றோம். உண்மையில் அது இந்த குர்ஆன் வசனத்தின் கருத்தா என கேட்டால் நிச்சயமாக இல்லை. இந்த இடத்திலே இமாம் என்ற அந்த வார்த்தையின் முதல் கருத்தை தெளிவுபடுத்தி விட்டோம். இமாம் என்பது புத்தகம் என்ற கருத்தையும் அரபு மொழியிலே குறிக்கும். அந்த கருத்தின் அடிப்படையில் தான் இதே வசனத்தின் பிற்பகுதியிலே எவருடைய புத்தகம் வலது கையில் கொடுக்கப்படுகின்றதோ அவர்கள் அதனை படிப்பார்கள் என்று புத்தகம் என்பது இதன் ஒரு கருத்து என்பதை இதே வசனம் தெளிவுபடுத்துகின்றது. இந்த வசனத்தின் மற்றொரு சரியான கருத்து, இமாம் என்ற வார்த்தை முஸ்லிம்களுடைய ஒவ்வொரு காலத்திலும் அல்லாஹ் ஒவ்வொரு சமூகத்திலும் ஒரு மனிதரை தேர்வு செய்து சுவனம் செல்லுகின்றவர்களுடைய தலைவராக, இமாமாக அவர்களை நபியாக அல்லாஹ் தேர்ந்தெடுக்கின்றான். எனவே ஒவ்வொரு நபியும் அந்தந்த சமூகத்தின் இமாம் என்பதே சரியான இரண்டு கருத்தின் இரண்டாவது கருத்தாகும். இதனை தெளிவுபடுத்துகின்ற குர்ஆன் வசனம் நான்காவது அத்தியாயத்தின் நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி இரண்டாவது வசனங்களிலே காணப்படுகின்றது. இந்த இறுதி உம்மத்தின் இமாம் முஹம்மது அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஆவார்கள். அந்த நபியை பார்த்து குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகின்றான், எப்படி ஒரு இமாமுடன் அழைக்கின்ற அந்த நாள் என்று மறுமை நாளை இங்கே சொல்லப்பட்ட அந்த முதல் வசனத்திலே அல்லாஹ் கூறினானோ, அதே போன்று நபியை பார்த்து அல்லாஹ் கூறுகின்றான், ஒவ்வொரு சமூகத்திலிருந்தும் ஒரு சாட்சியாளரை நாம் கொண்டு வருகின்ற அந்த நேரத்தில், அதாவது மறுமை நாளை கூறுகின்றான், ஷஹீதா, இந்த உம்மத்தினர் மீது உம்மை சாட்சியாளராக நாம் கொண்டு வருவோம் என்று நபியை பார்த்து அல்லாஹ் சொல்லுகின்றான். அந்த மறுமை நாளிலே இறுதி தூதர் கொண்டு வந்த வஹியாகிய இந்த அல் குர்ஆனையும் அதன் விளக்க உரையான சுன்னாவையும் புறக்கணித்தவர்கள், அதனை மறுத்தவர்கள், வஅஸவுர் ரசூல், இந்த நபியுடைய வழிமுறைக்கு மாற்றம் செய்தவர்கள், லவ் துசவ்வா பிஹிமுல் அர்த், அவர்கள் மண்ணோடு மண்ணாக அழிக்கப்பட்டிருக்க கூடாதா என்று அவர்கள் ஏங்குவார்கள் என்று இந்த வசனத்திலே அல்லாஹ் சொல்லுகின்றான். எனவே இந்த நான்காவது அத்தியாயத்தின் நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி இரண்டாவது வசனங்கள், மறுமை நாளிலே ஒவ்வொரு மனிதனும் தனது இமாமுடன் அழைக்கப்படுவான் என்பதன் சரியான இரண்டு கருத்துகளில் இரண்டாவது கருத்து, ஒவ்வொரு நபியுடைய உம்மத்தும் அந்த நபியோடு சேர்த்து அழைக்கப்படுவார்கள், அந்த நபியோடு வருவார்கள். எனவே முஸ்லிம்களுடைய இமாம் உலகிலே வாழும்போது நபியுடைய மரணத்திற்கு பிறகு மறுமை நாள் வரைக்கும் உண்மையான முஸ்லிம்கள் என்பவர்கள் எப்படி நபி அவர்கள் வஹியை பின்பற்றினார்களோ, தங்களுடைய தலைமைத்துவத்தின் கீழ் வஹியை பின்பற்றுபவர்களை ஒன்றிணைத்து வழிநடாத்தினார்களோ, இதே போன்று சுவனம் செல்ல விரும்புகின்ற முஸ்லிம்கள் நபி அவர்கள் உருவாக்கிய அந்த ஜமாஅத்துல் முஸ்லிமீன், முஸ்லிம்களின் கூட்டமைப்பு, அதே போன்று அவர்களை உலகிலே வழிநடாத்துகின்ற ஒரு இமாம், இவர்களோடு இணைந்து ஒரு இமாமின் கீழ் ஒன்றுபட்டு வாழ்வதுதான் சுவனம் செல்லுவோரின் அடையாளமாகும். அப்படி வாழுமாறுதான் நபி அவர்கள் கட்டளையிட்டார்கள். எனவே இன்றைய காலத்தில் முஸ்லிம்களின் இமாம் யார் என்று கேட்டால், முஸ்லிம்கள் வஹியை மாத்திரம் பின்பற்றக்கூடியவர்களே முஸ்லிம்கள். அந்த முஸ்லிம்கள் இரண்டே இரண்டு நபர் இருந்தால் கூட அவர்களில் ஒருவரை இமாமாக, தலைவராக ஏற்படுத்தி ஒரு ஜமாஅத்தாக வாழுவது கடமையாகும். கை சேதம் மிக பெரும்பாலானவர்கள் இஸ்லாத்தை பிரச்சாரம் செய்கின்றார்கள், பின்பற்ற விரும்புகின்றார்கள். எப்படி அதனை பின்பற்ற வேண்டும் என்ற அடிப்படை வழிகாட்டலே தெரியாமல் இருக்கின்றார்கள்.
எனவே உலகிலே முஸ்லிம்கள் வாழுகின்ற போது வஹியை கொண்டு வழிநடத்துகின்ற ஒரு தலைவரை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அந்த இமாம் ஜமாஅத்துல் முஸ்லிமீனை வஹியை கொண்டு வழிநடத்துகின்ற இமாம் தான் ஒவ்வொரு காலத்திலும் முஸ்லிம்களுடைய இமாமாக இருப்பார். அவர் நபியை பின்பற்றி நபியின் வழியிலே மக்களை வழிநடாத்த வேண்டும். எனவே அல்லாஹ் அங்கீகரிக்கின்ற முஸ்லிம்களுடைய இமாம் எந்த இமாம் வஹியை மாத்திரம் பின்பற்ற வாருங்கள் என மக்களை அழைத்து அந்த வஹியை கொண்டு மக்களை வழிநடாத்துகின்றாரோ அவர்கள்தான் முஸ்லிம்களுடைய இமாம் ஆவார். இப்படி உலகிலே முஸ்லிம்கள் ஒரு இமாமுடன் வஹியை பின்பற்றுகின்ற கொள்கையில் மரணிக்கும் வரைக்கும் அவ்வாறு நிலைத்திருப்பது கட்டாய கடமையாகும். இப்படி வாழ்ந்த முஸ்லிம்கள் நாளை மறுமை நாளையில் அல்லாஹ்வினால் நியமிக்கப்பட்ட இமாம் அதுதான் நபிமார்கள். ஒவ்வொரு நபிமாருடைய உம்மத்தும் அந்த நபிமார்களுடைய தலைமைத்துவத்தில் அழைக்கப்படுவார்கள். இங்கே ஓதிக்காட்டிய அந்த குர்ஆன் வசனமும் அதனை சொல்லுகின்றது. குர்ஆன் வசனத்தை தெளிவுபடுத்திய நபி அவர்கள் சஹீஹுல் புகாரி போன்ற நூட்களிலே காணப்படுகின்ற விரிவான ஹதீஸிலே இதனை தெளிவுபடுத்துகின்றார்கள். ஆகவே இன்றைய காலத்தில் சுவனம் செல்லும் உண்மையான முஸ்லிம்களின் தலைவர் எந்த தலைவர் நபியை போன்று வஹியை பின்பற்ற வாருங்கள் என அழைப்பு விடுத்து அவ்வாறு வந்தவர்களை வஹியை கொண்டு வழிநடாத்துகின்றாரோ அந்த இமாமும் அந்த இமாமோடு இணைந்தவர்கள்தான் அல்லாஹும் தூதரும் கூறுகின்ற நேர்வழியில் உள்ள முஸ்லிம்கள் ஆவார்கள். எனவே அத்தகைய கூட்டமைப்பின் தலைவர் அவர் அந்தந்த காலத்திலே முஸ்லிம்களின் தலைவராக இருப்பார். இப்படி உலகிலே வாழ்ந்து மரணிக்கின்ற அந்த முஸ்லிம்கள் நாளை மறுமை நாளையில் இந்த இறுதி உம்மத்தின் இமாமாக நபி முஹம்மது அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களோடு அழைக்கப்படுவார்கள். எனவே நாளை மறுமை நாளையிலே ஷாஃபிஈ மதுஹபினரே ஹனஃபி மதுஹபினரே என்று அழைக்கப்படும் என்று யாராவது கூறினால் அவருக்கு இஸ்லாமிய அறிவு கிடையாது, ஆதாரம் இல்லாமல் மனோ இச்சைப்படி மார்க்கம் பேசுகின்றார் என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எனவே குர்ஆனின் பதினேழாவது அத்தியாயத்தின் இருபத்தி ஓராவது வசனம், நாளை மறுமை நாளையில் ஒவ்வொரு மனிதரும் அவரது இமாமுடன் அழைக்கப்படுவார் என்பதற்கு குர்ஆன் சுன்னா ஒளியிலே இரண்டு கருத்து இருக்கின்றது. ஒன்று, அவரவர் செய்த அந்த பட்டோலை குறிப்பேடு ஒவ்வொரு மனிதருடைய கையிலும் கொடுக்கப்படும். இமாம் என்பது புத்தகம் என்பது இங்கு கருத்தாகும். அதன் மற்றொரு கருத்து, ஒவ்வொரு உம்மத்தினதும் நபிமார், ஒவ்வொரு நபியுடைய உம்மத்தும் அந்த நபியோடு அழைக்கப்படுவார்கள். அந்த உம்மத்தினருக்கு சாட்சியாக அந்த நபி அவர்கள் இருப்பார்கள். எனவே இறுதி தூதரின் உம்மத்தினராகிய நாம் நாளை மறுமை நாளையில் நபி முஹம்மது அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களோடு அழைக்கப்படுவோம். இதன் அடிப்படையில் இந்த வசனத்தின் மற்றொரு சரியான கருத்து, எங்களுக்கு நபியாக அனுப்பப்பட்ட நபி முஹம்மது அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் என்ற அந்த இமாமோடு மறுமை நாளையில் நாம் அழைக்கப்படுவோம் என்பதே சரியான கருத்தாகும். எனவே நேர்வழியிலிருந்து நாம் மரணிக்க விரும்பினால், அதன் மூலம் அல்லாஹ்வுடைய உயர் அருளான அவனது சுவனத்திலே நாம் நுழைய விரும்பினால், வஹியை கொண்டு வழிநடாத்துகின்ற ஒரு இமாம், ஒரு தலைவர் உலகிலே இருப்பது கட்டாயமாகும். அதே போன்று நாம் மரணித்ததன் பிறகு மறுமையிலே நபி முஹம்மது அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை இமாமாக ஏற்றவர்கள், தீனிலே அவர்களது முன் முன்மாதிரியை எடுத்து நடந்தவர்கள், அவர்கள் அந்த இறுதி தூதருடைய தலைமைத்துவத்தில் அவர்களது உம்மத்தாக அழைக்கப்படுவார்கள் என்பதே இந்த வசனத்தின் சரியான கருத்தாகும். உள தூய்மையோடு வஹியை பின்பற்றுவதற்காக ஒரு இமாமின் கீழ் நேர்வழியிலே இணைந்திருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. அதன் மூலமாக உயர்ந்த சுவனமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே அல்லாஹ் எம் அனைவரும் நுழை அனைவரையும் நுழைவித்தருள்வானாக. தூதரை பின்பற்றாத ஒவ்வொருவரும் வழிகேடராகவும் இவ்வாறு மறுமையிலே நாம் கொண்டு வரப்பட்டிருக்காமல் இருக்க வேண்டுமா வேண்டுமே என்று கைசேதப்படும் அளவிற்கு தோல்வி அடைந்தவர்களாக இருப்பார்கள். எனவே தவறான விளக்கங்களின் அடிப்படையில் நாம் வழிகேட்டிலே சென்றுவிடக் கூடாது. மாறாக நபியும் நபி தோழர்களும் நபியுடைய காலத்தில் வஹியை பின்பற்றுவதற்காக ஒரு இமாமின் கீழ் ஒன்றுபட்ட ஜமாஅத்தாக எப்படி வாழ்ந்தார்களோ மறுமை நாள் வரைக்கும் இதே போன்று உலகிலே ஒரு இமாமின் கீழ் ஒன்றுபட்டு வாழ்வதுதான் சுவனம் செல்லும் வழியாகும்.
அவ்வாறு முஸ்லிம்களை உலகிலே வழிநடாத்துகின்ற ஒரு இமாம் கண்டிப்பாக இருக்க வேண்டும். ஒரு இமாமின் கீழ் உள தூய்மையோடு ஒன்றுபட்டு வஹியை பின்பற்றி அந்த நிலையிலேயே மரணிப்பதன் மூலம் மறுமை நாளிலே மனிதர்களிலே மிகச் சிறந்த இமாமாகிய நபி முஹம்மது அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் எங்களுடைய இமாம் என்ற நிலையிலே நாம் எழுப்பப்படுவோம். அவர்களுடைய உம்மத்தாக அவர்களை பின்பற்றியவர்கள் நாம் மறுமை நாளிலே அழைக்கப்படுவோம். அதே போன்று நாம் செய்த ஒவ்வொரு நற்செயல்கள் தீமைகள் அடங்கிய குறிப்பேடும் எங்களுக்கு கண்டிப்பாக வழங்கப்படும். இதனோடுதான் நாளை மறுமை நாளையிலே நாம் வருவோம். எனவே அல்லாஹ்வின் திருப்தியை இலட்சியமாக கொண்டு நபி வழியிலே அந்த நபியுடைய தலைமைத்துவத்தின் கீழ் அந்த நபி அவர்கள் எங்களுடைய இமாம் என்று நாளை மறுமை நாளையில் அழைக்கடு அழைக்கப்படும் விதத்திலே நாம் உலகிலே வாழ்ந்து மரணிக்க வேண்டும். அந்த ஒன்று மட்டும்தான் சுவனம் செல்வதற்குரிய ஒரே வழிமுறையாகும். தெளிவான அறிவோடு உள தூய்மையோடு ஒரு முஸ்லிமாக வாழ்ந்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. அக்கோலு ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லிசாயிரில் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத்.